வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்திய வரலாற்றை மாற்றி அமைத்த பேரரசு, பின்னாளில் மௌரியர்களையும் குப்தர்களையும் உருவாக்கிய அடித்தளம் அதுதான் மகத பேரரசு. கிறிஸ்துக்கு முன் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்துக்கு முன் நான்காம் நூற்றாண்டு வரை இந்தியாவின் இதயமாக விளங்கியது. கங்கை, சோன், கந்த நதிகள் சூழ்ந்த பசுமையான நிலம், சுற்றிலும் மலைகள், வளமான மண். மற்ற அரசுகள் பசி வறட்சியால் துன்பப்படும் போது மகதம் அளவிலா உணவு வளம் கொண்டிருந்தது. அதனால் மகதம் எப்பொழுதும் படையெடுப்பதற்கான சக்தியுடன் இருந்தது. பீமிசாரர் மகத பேரரசின் முதல் சிறந்த மன்னன். தந்திரம், திருமணம், போர் எதிலும் வல்லவர். அவரது மகன் அஜாத சத்ரு இன்னும் கொடூரமானவன். ராஜகிரியை தலைநகரமாக மாற்றி மகதத்தை ஒரு அடைக்கலமற்ற கோட்டை போல கட்டமைத்தான். பின்னர் வந்த சிசுநாகர் வம்சம் அரசியல் ஒழுங்கையும் தலைநகரத்தையும் பாடலிபுத்திரம் எனும் பெரும் நகரத்திற்கு கொண்டு வந்தது. இந்த நகரம் பின்னாளில் உலகின் மிக சிறந்த நகரமாக வளர்ந்தது. அடுத்து வந்த நந்தர் வம்சம் இந்தியாவின் மிக செல்வந்த மன்னர்கள். அவர்களின் செல்வம் இன்றைய மதிப்பில் பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்படுகிறது. அவர்களின் யானைப்படை ஆயிரம் கணக்கில் இந்த வலிமையை உடைத்ததுதான் பின்னாளில் சாணக்கியர் உதவியுடன் சந்திரகுப்த மௌரியர் எழுச்சி பெற்றார். மகதம் என்பது வெறும் அரசியல் மையம் மட்டுமல்ல, இதுதான் புத்தர், மகாவீரர் ஆகியோரின் ஆன்மீக போதனைகள் பரவிய பூமி. மகதம் இல்லாமல் புத்தம், ஜைன மதம் உலகம் முழுவதும் பரவி இருக்காது. பாடலிபுத்திரம் ஆறுகள் சூழ்ந்த இந்த நகரம் உலகின் பெரும் நகரங்களில் ஒன்று. கிரேக்க வரலாற்றாசிரியர்கள் கூட அதை பற்றி எழுதினார்கள். அது ஒரு காலத்தின் நியூயார்க், லண்டன் போல. மகதம் இல்லாமல் இந்திய வரலாறு எழுத முடியாது. அதுதான் மௌரியர்களின் அடித்தளம், குப்தர்களின் ஊற்றுக்கண், புத்த மதத்தின் பூமி, நந்தர்களின் செல்வ பேரரசு. மகதம் இந்தியாவின் உண்மையான வரலாற்று தாயகம். நன்றிகள் பல.